Mahanadhi சீரியலில் இனிய எபிசோடில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம vijay தாத்தா பாட்டி அதுக்கப்புறம் விஜயோட சித்தி எல்லாருமே உட்காந்து நாளைக்கு நடக்க போகிற தாலி பிரித்து கோக்குற ஃபங்க்ஷனை பற்றி டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ நம்ம விஜயோட சித்தி இருந்துக்கிட்டு, நீங்கள் எப்பயுமே vijay மேலே மட்டும்தான் பாசமாக இருக்கீங்க, என் பையன் அக்ஷய் மேலே வந்து அது உங்களுக்கு பாசமே இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்குறாங்க. அதுக்கு நம்ம தாத்தா இருந்துக்கிட்டு, உனக்கு உன் பையனுக்காச்சும் அப்பா அம்மா இருக்காங்க, ஆனால் என் பேரன் விஜய்க்கு யாருமே இல்லை, ஸோ நாங்கள் தானே எல்லாம் பார்த்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம vijay மேலே பாசத்தை பொழிகிறாரு. இதை நம்ம kaveri பார்த்துக்கிட்டே இறங்கி வந்து கிண்டல் பண்ணுறாங்க. அப்பப்பா என்ன பேரனும் தாத்தாவும் ரொமான்ஸா அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நக்கல் பண்ணுறாங்க. உடனே நம்ம தாத்தா இருந்துக்கிட்டு, ஆமாம் என் பேரன் மேலே நான் ரொமான்ஸ் தான், ஆமாம் உங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் குழந்த பிறந்து அதை நான் பார்க்கணும், அதுதான் என்னோட கூடிய சீக்கிரம் ஆசை, ஸோ சீக்கிரமாக எனக்கு ஒரு குழந்தை பெற்று கொடுங்க, பேரனோ பேத்தியோ பெற்று கொடுங்க அப்படிங்கிற மாதிரி தாத்தா கேட்குறாங்க. நம்ம vijay kaveri அப்படியே சைலண்ட் ஆயிட்டாங்க. இதுக்கப்புறம் நம்ம கங்காவையும் குமரனையும் காமிக்கிறாங்க. நாளைக்கு தாலி பிரித்து கோக்கிற ஃபங்க்ஷனுக்கு போகலாமா அப்படிங்கிறத பற்றி தான் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இது ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருக்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா நம்ம விஜயும் காவேரியும் பெட்ரூமில் டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. வழக்கம் போல தான் ரெண்டு பேரும் ஆர்கியூ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம ஃபங்க்ஷனுக்காக vijay வந்து பார்த்திங்கன்னா ப்ரிப்பேர் ஆகிக்கிட்டு இருக்காரு. என்ன இப்போயே ட்ரெஸ் எல்லாம் மடிச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம kaveri வந்து பார்த்திங்கன்னா கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி தாங்க டிஸ்கஷன் போய்கிட்டு இருக்கு. மறுநாள் காலையில் வந்து பார்த்திங்கன்னா கங்காவும் குமரனும் கடைக்கு போகிறாங்க. நம்ம kaveri போயிட்டு மறைச்சி என் ஃபங்க்ஷனுக்கு வாங்க வாங்கன்னு கூப்பிட்டு பார்க்குறாங்க. ஆனால் கங்கா வந்து அதை மதிக்காமல் அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு ஃபங்க்ஷன் எப்படி நடக்குதுன்னு.